கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே இரவிலே நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நாம் எவ்விதமான தன்மை உடையவர்களாக காணப்படுவோம் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் ஒருவேளை ஆறாவதாக நாம் தியானிக்கின்ற பொழுது ஆதி திருச்சபையிலே ஆண்டவர் செயலாற்றிய விதங்கள் அல்லது கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்ட ஜனங்கள் கர்த்தருக்காய் பலமாய் வாழ்ந்த நிகழ்வுகளை நாம் கடந்த நாட்களிலே பார்த்தோம். முதலாவதாக ஒரு கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் வரும்போது நாம் சாட்சியாக இருக்கிறோம். இரண்டாவதாக கனி நிறைந்த ஒரு வாழ்வு ஆதி திருச்சபையிலே காணப்பட்டது, நமக்குள்ளே காணப்படுகிறதா? மூன்றாவது பகிர்ந்து கொடுத்தல் என்னும் ஒரு அனுபவம் நிறைவாய் காணப்பட்டது. நான்காவது ஒழுக்கம் நிறைந்த ஒரு வாழ்வு அவர்களுக்குள்ளே காணப்பட்டது. இன்றைக்கும் ஐந்தாவதாக மேய்ப்பர்கள் போதகர்களை குறித்து நாம் கர்த்தருடைய வேதத்தை கொண்டு நாம் தியானிக்க போகிறோம். ஒருவேளை நாம் பரிசுத்த வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது ஆதி திருச்சபையிலே கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிப்பதற்காக கர்த்தரை நோக்கி காத்திருந்தார்கள். எனவே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, பேசுகிறது நீங்கள் அல்ல, கர்த்தருடைய ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்ற நிலைப்பாட்டை உடையவர்களாக அப்போஸ்தலர்கள், மேய்ப்பர்கள், போதகர்கள், இவாஞ்சலிஸ்டுகள், தீர்க்கதரிசிகள் காணப்பட்டார்கள் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். அப்படி என்றால் வார்த்தையை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்காக பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே உபவாசத்தோடு கூட காத்திருந்த ஒரு அனுபவத்தை குறித்து நாம் ஆதி திருச்சபையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் ஆண்டவர் அந்த ஐந்து வகையான ஊழியங்களிலே அநேகரை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தினார். குறிப்பாக பரிசுத்த பவுலை, பேதுருவை ஆண்டவர் இன்னும் அதிக வல்லமையோடு கூட எடுத்து பயன்படுத்தினார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பேதுரு பிரசங்கித்த போது அவனுக்கு பின்னாக ஒரு கூட்ட ஜனங்கள் ஜெபித்துக் கொண்டிருந்ததை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, ஆதி திருச்சபையார் செபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். பேதுரு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட பொழுது அங்கே அவர்கள் எல்லாரும் கூடி ஊக்கமாய் ஜெபித்தார்கள். இன்னொரு சாரார் மரியாளின் வீட்டிலே ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். கர்த்தர் பேதுருவை வெளியே தம்முடைய தூதனை அனுப்பி அழைத்து வந்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆதி திருச்சபையிலே செபத்திலே அல்லது பரிசுத்த ஆவியினாலும் ஆவியினாலே விண்ணப்பம் பண்ணுகிற அனுபவத்திலே பலமாய் காணப்பட்டார்கள் என்பதற்கு வார்த்தை நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர், அவர் அடிக்கடி மலையின் மேல் போய் ஜெபம் பண்ணினார். அடிக்கடி தனியே போய் ஜெபம் பண்ணினார். அவர் அடிக்கடி வனாந்தரத்திலே போய் ஜெபம் பண்ணினார். அவர் அடிக்கடி ராம் முழுவதும் ஜெபம் பண்ணினார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆதி திருச்சபையிலே கர்த்தருடைய ஊழியர்கள், அப்போஸ்தலர்கள், மேய்ப்பர்கள், போதகர்கள் ஒருவேளை சபையை நன்றாய் விசாரித்தார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த காலகட்டத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அநேக மேய்ப்பர்கள், அநேக போதகர்கள், அநேக அப்போஸ்தலர்கள், அநேக தீர்க்கதரிசிகள், அநேக இவாஞ்சலிஸ்டுகள் அவ்வண்ணமாக இல்லை. எல்லாரும் அல்ல. சில மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள், சில போதகர்கள் இருக்கிறார்கள், சில இவாஞ்சலிஸ்ட் இருக்கிறார்கள், சில அப்போஸ்தலர்கள் இருக்கிறார்கள், சில தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். ஆனால் எல்லாரும் ஆதி திருச்சபையிலே ஆம், நடத்தப்பட்ட அந்த கிரியைகளை வெளியே வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்படவில்லை என்பதை நாம் இந்த காலகட்டத்திலே நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஏனென்றால் நசல் கொண்டதை தேடவில்லை, காயப்பட்டவர்களுக்கு காயம் கட்டுவது இல்லை, தொழுவத்தில் இல்லாத ஆடுகளை தேடி அலைவதும் இல்லை, தொழுவத்தில் உள்ள ஆடுகளை சிதறி சிதறடிக்கிற நபர்களாக இருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஒரு மனிதன் என்னோடு கூட பேசின பொழுது தூத்துக்குடி பட்டணத்திலிருந்து, ஐயா முன்னாடி மாதிரி எல்லாம் இல்லை, இந்த நாட்களில் அநேகர் ஒருவேளை அருகில் உள்ள பெந்தெகோஸ்தே சபைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் இன்னும் அதிகமாய் சொன்ன பொழுது ஃபயர் மினிஸ்ட்ரிக்கு அநேகர் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே வார்த்தைகள் பலமாய் கொடுக்கப்படுகிறது. அங்கே உள்ள தேவனுடைய மனிதன் கர்த்தருக்காய் பலமாய் அவர் செயல்படுகிறவராக காணப்படுகிறார். சொல்லிவிட்டு, ஒருவேளை முன்னாட்களில் ஒரு வார காணிக்கை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம், எண்பதாயிரம், தொண்ணூறாயிரம் என்று வந்த காணிக்கை இப்பொழுது அறுபதாயிரம், எழுபதாயிரம் என்று குறைந்து விட்டது. காரணம், ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டு போனார்கள் என்று சொன்ன வார்த்தையை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். ஒரு மேய்ப்பர்கள் காயம் கட்ட வேண்டும், காயப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒருவேளை நசல் கொண்டதை மன அழுத்தத்திலும் பாடுகளிலும் வேதனைகளிலும் உழன்றுகிட்டு இருக்கிற ஜனங்களை தேடி அவர்களுக்கு நாம் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி தொடப்படுத்த வேண்டும். மாத்திரமல்ல, நமக்கு கொடுத்திருக்கிற திருச்சபையின் மூலமாக இன்னும் தொழுவத்தில் இல்லாத ஆடுகள், ஏனென்றால் இயேசு சொன்னார், அவைகளும் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் என்று சொன்னார். அவைகளை நாம் தேடி திரிய வேண்டும் என்பதாக வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த கிரியை ஆதி திருச்சபையிலே பலமாய் காணப்பட்டது. ஆனால் இன்றைய கால திருச்சபையை நாம் பார்க்கின்ற பொழுது இவ்விதமான ஒரு ஊழியங்கள் நடைபெறுவதில்லை என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். காரணம் என்னவென்றால், இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றவர்களுக்கும் பெறாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் கர்த்தருடைய சபையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒரு வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், மோசே எழுபது பேரை தெரிந்து கொண்டார். மோசேக்குள்ள உள்ள ஆவியை அந்த எழுபது பேர் மீதும் கர்த்தருடைய ஆவியானவர் வைத்தார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் ஜனங்களை வழிநடத்துகிறவர்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கின்ற பொழுது அந்த பரிசுத்த அக்னி ஜனங்களை பற்றி கொள்வதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை ஊழியத்தின் பாதையிலே நான் இந்த கிருபையை பெற்றிருக்கிறோமா? நாம் இந்த கிருபையை பெற்றிருக்கிறோமா? நாம் ஆராதிக்கின்ற ஸ்தலத்திலே அநேகர் ரட்சிக்கப்படுகிறார்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகின்ற பொழுது ரட்சிப்பின் ஊற்றுக்கள் சபையிலிருந்து எழும்புகிறதா? அது மாத்திரமல்ல, அற்புதங்களும் அடையாளங்களும் ஜனங்களுக்குள்ளே இயேசுவின் நாமத்தினாலே வசனத்தின் மூலமாக நடப்பிக்கப்படுகிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆதி திருச்சபையிலே அவர்கள் இப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றிருந்தார்கள். ஆதி திருச்சபையிலே கர்த்தருக்காய் வைராக்கியத்தோடு கூட செயல்பட்டார்கள். ஆனால் இன்றைய காலகட்ட திருச்சபையை நாம் பார்க்கின்ற பொழுது ஒருவேளை நாம் அநேகம் கற்றிருக்கலாம், அநேகம் கற்றிருக்கலாம்.
ஆனால் அவற்றை நான் இந்த பரிசுத்த ஆவியானவரோடு கூட இசைந்து அல்லது பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டு செயல்படுத்துகின்ற பொழுது ஆண்டவர் திருச்சபைகளிலே மகிமையான காரியங்களை செய்கிறார். எனவே நான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டவர்களுக்கும் பெறாமல் சபையை நடத்துகிறவர்களுக்கும் பெரிய வித்தியாசத்தை நாம் பார்க்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே கண்காணியானவன் இந்த பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும் என்பதை வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட கிருபைகளை நாம் நிறைவாய் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்காய் வைராக்கியமாய் செயல்படுவோம். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து காத்திருந்து கர்த்தருடைய ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த வசனத்தை ஜனங்களுக்குள்ளே நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே அனுப்புவோம். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு பெரிய அக்கினியை, பரிசுத்த அக்கினியை போடுகிறார். ஒரு பெரிய எழுப்புதலை கொடுக்கிறார். உங்களை வல்லமையான தீர்க்கதரிசியாகவும் கர்த்தருடைய வல்லமையான ஊழியக்காரனாகவும் ஊழியக்காரியாகவும் ஆண்டவர் உங்களை பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து இந்த பரிசுத்த ஆவியானவரை நிறைவாய் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமாயிருக்கும். நீங்கள் அதிசயங்களை பார்ப்பீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம் ஒவ்வொருவரையும் பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.